Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. நம்ம முட்டையை வச்சு நிறைய ரெசிபிஸ் பண்ணியிருப்போம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிரெட் ஆம்லெட் சாப்பிடுவோம், இல்லாட்டி ஆம்லெட்டில் பிரெட்டு சேர்த்து சாப்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம ரொம்பவே வித்தியாசமான ஒரு சீசி பொட்டேட்டோ எக் பாக்கெட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க வீடியோவுக்கு போயிடுவோம். இன்றைக்கி நான் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நாலு முட்டை எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் உடச்சி சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் ஒரே ஒரு முறை பசங்களுக்கு செய்து தந்தீங்கன்னாக்கா அடுத்த முறை உங்களை கூட கேட்க மாட்டாங்க, அவங்களே செய்து சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இப்போ நாலு முட்டையை உடச்சி சேர்த்தாச்சு. இதில் அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அரை ஸ்பூன் மிக்சர்ட் ஹெர்ப்ஸ் சேர்த்து கூட அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர், கால் ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் நல்ல பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் நல்ல பொடியாக கட் பண்ண தக்காளி சேர்த்துட்டு கூடவே இந்த மாதிரி சீஸ் ஷீட்டை ரெண்டு நல்ல நசுக்கி எடுத்து சேர்த்துக்கலாம். சீஸ் க்யூப் இருந்தாலும் அதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் முட்டை எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி இதை வந்து அதிகமாகவோ இல்லை குறைச்சோ எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஃபோர்க்கை வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ரெண்டு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் டேஸ்ட்டில் வந்து பெருசாக ஒரு வித்தியாசம் இருக்காது. துளி கூட அந்த முட்டை ஸ்மெல்லு வரவே வரலை. இப்போ நல்லா பீட் பண்ணிட்டோம், இது தனியாக இருக்கட்டும். ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா அந்த தோலெல்லாம் சீவி எடுத்துருவோம். தோல் சீவி எடுத்தாச்சு. இப்போ இதை நாம் இந்த சிப்ஸு சீவுறதில் வச்சு அந்த சீவலில் வச்சு நல்ல மெலிசாக சீவி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம மேனுவலாக கையில் சீவி எடுக்க முடியாது, ஏன்னா அந்தளவுக்கு தின்ன வந்து வராது. இதை பாருங்கள், நல்ல மெலிசான ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டு மாதிரி நல்லா கட்டாகி வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு பேன் வந்து ஆன்லைனில் கிடைக்குது, அதை வாங்கிக்கோங்க. இப்போ அதில் நாம் கொஞ்சமாக பட்டர் நல்லா க்ரீஸ் பண்ணி விட்டுட்டு அதில் இந்த சீவி எடுத்த உருளைக்கிழங்கை நல்லா அடர்த்தியாக வச்சுருவோம் அந்த பேஸில் ஃபஸ்ட்டு. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னாக்கா சீவி எடுத்த உருளைக்கிழங்குலையே ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து இது சைடெல்லாம் ரொம்ப க்ளோஸாக அப்படியே ஒட்டி வச்சு இப்போ அதுக்கும் மேலே கொஞ்சமாக பட்டர் க்ரீஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து இந்த உருளைக்கிழங்கு ரொம்ப மெலிசாக சீவி எடுத்துருக்கிறதால சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இதுக்கு மேலே நல்ல பொருத்தமான ஒரு மூடி இருந்தால் அதை மூடி வச்சுக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ லைட்டாக அது வெந்தாச்சு. அதுக்கு மேலே லைட்டாக ஒரு ப்ரெஷர் தந்துட்டு இதில் ரொம்பவும் ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. நம்ம அந்த முட்டை கலவையை முக்கால் அளவு ஊற்றினா போதும், அவ்வளோதான். அதுக்கு மேலே கொஞ்சமாக மொசாரில்லா சீஸ் சேர்த்து அதுவும் ரொம்ப ஃபுல்லாக வரக்கூடாது. இதை அப்படியே ஸ்லோவாக ஏதாவது தட்டு போட்டு மூடி வேக வச்சுட்டு அது முக்கால் அளவுக்கு வெந்த பிறகு இந்த மாதிரி மெலிசான ஒரு கரண்டி ஸ்பூன் ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. மேலே இருக்க முட்டை கலங்காமல் எடுத்து இன்னொரு பிளேட்டுக்கு வச்சுட்டு திரும்பவும் இதில் வந்து கொஞ்சமாக பட்டர் க்ரீஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அந்த முட்டை கலவையை வச்சுட்டு இப்போ அதை அப்படியே உல்ட்டாவாக திருப்பி போட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா அந்த பாக்கெட்டையும் இதே மாதிரி நம்ம திருப்பி போட்டுக்கணும். அவ்வளோதான். இது பார்க்க கஷ்டமான வேலை மாதிரி தெரியும், ஆனால் ரொம்பவே ஈஸியான வேலை. பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்காகவே எது பண்ணாலும் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நமக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. இது திரும்பவும் மேலே கொஞ்சமாக பட்டர் க்ரீஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ அது பாட்டுக்கு அது வெந்துடும். ரொம்ப சூப்பராக எங்கேயும் பிடிச்சிட்டுலாம் வராது. அவ்வளோதான். அதை பாருங்கள், வெந்து நல்லா பூத்து நல்லா பொங்கி வந்திருக்கு. எடுத்துட வேண்டியது தான். இதுக்கு மேலே விட்டிங்கனாக்கா தீஞ்சு போயிடும். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா பேக்கெட்டையும் எடுத்துடலாம். இது உங்களுக்கு பார்க்க தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்து அது வெந்து வந் செட்டாகி வந்துருச்சுனாக்கா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பசங்க இதை பார்த்த உடனே ரொம்ப குதூகலமாயிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ டேஸ்ட்டு. இதை வந்து வார்த்தையில் சொன்னால் உங்களுக்கு புரியாது, நீங்கள் செய்து சாப்பிட்டீங்கன்னா தான் தெரியும். அதனால் இந்த பசங்களுக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே இந்த சீசி பொட்டேட்டோ எக் பாக்கெட்டை செய்து பசங்களுக்கு தந்துட்டு நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.